அன்புள்ள பெற்றோர்களே வணக்கம். என் பேர் முகமது கனி. உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஆலோசனை இல்லை ஒரு அட்வைஸை கூட எடுத்துக்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்வி ஆலோசகர் வந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷம் வந்து எனக்கு வந்து அனுபவம் இருக்குது. இப்போ உங்கள் மகனோ இல்லை மகளோ வந்து நீட் எக்ஸாம் எழுதிட்டு இப்போ எக்ஸாம் சென்டர்லேருந்து வெளியே வருவாங்க. அவங்கள்ட்ட எந்த கேள்வியும் கேட்க வேணாம். அவங்களா ஏதாவது ஒரு விஷயம் சொல்கிறாங்களா பாருங்கள். அப்பா நான் எக்ஸாம் நல்லா எழுதினேன், அம்மா நான் எக்ஸாம் நான் நல்லா எழுதினேன், இல்லை நான் எதிர்பார்த்த மாதிரி எனக்கு மார்க் இருக்காது அப்படின்னு ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லை ஒரு குழப்பத்தை சொல்கிறாங்கன்னா எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. இல்லை எக்ஸாம் வந்து முடிஞ்சிருச்சு, எதுவும் நீட் எக்ஸாம் ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம். முதல்ல உங்கள் பிள்ளைங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லுங்கள், ஒரு நன்றி சொல்லுங்கள். ஏன்னா அவங்களோட கனவும் உங்களோட கனவும் மருத்துவம் படிக்கிறது தான். ஸோ எந்த ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இல்லை எந்த விதத்தில் இருந்து அவங்களுக்கு கோவப்படாமல் எரிச்சல் அடையாமல் ரிலாக்ஸாக அவங்கள வந்து அவங்களோட போக்குக்கு விட்டுடுங்க ஒரு ஃபியூ டேஸ்க்கு. ஏன்னா ஃபஸ்ட்டு போர்டு எக்ஸாமுக்கு முழுமையாக படிச்சிருப்பாங்க, அடுத்து நீட் எக்ஸாமுக்கு ராப்பகலாக படிச்சிருப்பாங்க. ஸோ இந்த ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் வந்து அவங்க மைண்டையும் அவங்களோட உடலையும் வந்துட்டு கொஞ்சம் வந்து ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் பொறுமையாக உட்காந்து கேட்டு பாருங்கள். எக்ஸாம் எப்படி உங்களுக்கு பேப்பர்ஸ் ஈஸியாக இருந்துச்சுன்னா, இல்லை எதிர்பார்த்த மார்க் மாதிரி வருமா அப்படின்ட்டு. இல்லை ஸ்டூடெண்ட்ஸே வந்து சம்டைம்ஸ் உங்கள்கிட்ட மனம் விட்டு பேசுவாங்க, உங்கள் மகனோ மகளோ மனம் விட்டு பேசுவாங்க. அப்படி ஒரு வாய்ப்பு இருந்துச்சுன்னா பொறுமையாக கேட்டு பாருங்கள். எது என்ன ஆனாலும் சரி, எக்ஸாம் நல்லபடியாக எழுதிட்டாங்க, நீங்கள் முடிஞ்சிருச்சு, ரிசல்ட் என்ன வேணாலும் பார்த்துக்கலாம். ஒரு பாசிட்டிவான ஒரு ஹோப் கொடுத்தீங்கன்னா அந்த மாணவருக்கு வந்து ஒரு கூடுதல் ஒரு தெம்பு தைரியம் கிடைக்கும். ஸோ பெற்றோராகிய நீங்கள் கண்டிப்பாக இதை செய்வீங்கன்னு நம்புகிறேன்.